ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, இப்போது உனக்கு சாதகமான சூழ்நிலை உருவாகியுள்ளது. கடந்த ஆண்டுகளில் நிகழ்ந்த நிகழ்வுகள் உன் மனதுக்கு நிம்மதியில்லாத பல விஷயங்களை உனது வாழ்க்கையில் ஏற்படுத்திவிட்டது. திரும்ப வராதவாறு கைவிட்டு போனவைகளால் கவலையும் கண்ணீருமாக வாழ்க்கை கழிந்தது. உனது துன்பங்களுக்கு அளவே இல்லாதது போன்ற நிகழ்வுகளால் பெரிய சங்கடங்களுக்கு ஆளாகி துயரத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தாய். தனிப்பட்ட இழப்பு தவிர உன்னை புரிந்து கொள்ளாதவர்களால் நீ அனுபவித்த துன்பங்களும் மிக பெரியதாகவே இருந்தன. தொல்லைகளும் தொடர்ந்து உன்னை துரத்தி வந்ததால் நீ சோர்ந்து உட்கார்ந்துவிட்ட காலங்களே அதிகமாக இருந்தது. ஒரு வாய் உணவை கூட உன்னால் நிம்மதியாக சாப்பிட முடியாத அளவுக்கு இழப்புகளை சந்தித்தாய். மனம் விட்டு கதறி அழக்கூட முடியாதபடி வாயை கட்டி போட்டு உள்ளத்தில் குமுறிக் கொண்டிருந்த உனது நிலையை மாற்ற எவ்வளவோ போராடி வந்திருக்கிறேன் என்பது உனக்கு தெரியுமா? கர்ம வினைகள் மிகவும் கொடுமையானவை. அவற்றின் வேகத்திற்கு ஈடு தர முடியாமல் எவ்வளவோ கேடுகள் நிகழ்ந்துவிட்டன. என்னை உண்மையாக வணங்கி வந்த போதும் முற்றிலும் கர்ம தலையிலிருந்து மீட்க இயலாமல் சங்கடங்களோடு உன்னை வழிநடத்தி வந்தேன். அந்த அளவிற்கு பூர்வ வினைகள் உன்னை துரத்தி வந்தன. அவற்றையெல்லாம் பொடி செய்து உன் மனதிற்கு ஆறுதலை வழங்குவேன். நிச்சயமாக நீ நினைத்த விஷயங்களை ஆறுதலாக அளித்து காக்க நான் உறுதி பூண்டிருக்கிறேன். அதற்கு முன்பாக சில விஷயங்களை உனக்கு நான் தெளிவுபடுத்தியாக வேண்டும். செய்ய வேண்டாம் என எச்சரித்த பல விஷயங்களை நீ செய்தாய். போக வேண்டாம் என உன் மனதிற்குள் நான் போராடி பார்த்த பல விஷயங்களை மீறி நன்மை நடக்கும் என நினைத்து போனாய். மிஞ்சியது இழப்பு மட்டும்தான். இழந்த பிறகுதான் இந்த இடத்திற்கு வந்ததால் தான் இழப்பை சந்தித்தேன். எனது உயிர் போன்ற பொருள் என்னை விட்டு போய்விட்டது என துடித்து தினம் தினம் நொந்து கொள்கிறாய்.
என் குழந்தாய், போனது போகட்டும். விதி உன்னை கொண்டு வந்து இப்படி தள்ளிவிட்டது. இனியும் போனதை பற்றி நினைத்து கொண்டிருக்காதே. வேறு வழியில் அது நிச்சயம் உன்னிடம் திரும்பி வரும். உனது மனதை தேற்றிக்கொள்ள இவ்வளவு காலம் அவகாசம் தந்தேன். நீ உனக்குள் ஆலோசனை செய்து கொள்ள அவகாசம் கொடுத்தேன். போனது திரும்ப வரப்போவதில்லை. ஆகவே அதை நினைத்து வேதனைப்படாதே. எனக்காக நீ இதற்கு முன்பு செய்த அதே சேவைகளை தொடர்ந்து செய்ய உன்னை தயார்படுத்திக் கொள். உன்னை போன்ற உத்தம பக்தர்களால் நிறைய நன்மைகள் மனித குலத்திற்கு நடக்க வேண்டியது இருக்கிறது. எனவே உனது துக்கத்தையும் என் மீதுள்ள கோபத்தையும் விட்டுவிட்டு எழுந்து வா. உறவுகளால் மோசம் போனாய் என்பதை மறந்து விடாதே. இவ்வளவுக்கும் அவர்களுடைய பொறாமை எண்ணங்களும் அவர்களுடைய கெடுமதியும் உனது இழப்புக்கு காரணமாக அமைந்துவிட்டன. உனது வீழ்ச்சியை அவர்கள் ஆவலோடு எதிர்பார்த்தார்கள். அது நடந்த பிறகு நிம்மதி பெருமூச்சு விட்டார்கள். இதை பார்த்து கொண்டு நான் சும்மா இருப்பேனா? உனது கண்கள் பார்க்க பார்க்க அவர்களை நான் படுத்தும் பாடுகளைக் கண்டு நீயே என்னிடம் அவர்களை விட்டுவிடு என கெஞ்சும் அளவுக்கு செய்வேன் என்பதை மறந்து விடாதே. நண்பர்கள் உனக்கு ஆறுதலாக இல்லை என்பதை புரிந்து கொள். தங்கள் தேவைக்காக உன்னை அணுகி அலைந்தவர்களும் சோதனை காலத்தில் உன்னை விட்டு பிரிந்திருந்தார்கள் என்பதை மனதில் வை. நேரமும் உனக்கு அனுகூலமாக இல்லை. அதனால் பல வழிகளில் நீ திண்டாட வேண்டி இருந்தது. இப்போதுதான் உனக்கு சாதகமான சூழல் உருவாகியுள்ளது. இனி நீ விரும்பினால் உனக்கு நன்மை நடக்கும். என் குழந்தாய், கடந்த காலத்தில் உனக்கு நான் செய்த நன்மைகளை யோசித்து பார். உன்னை விழுங்கி ஏப்பம் விட்டுவிடலாம் என்றிருந்த எல்லா நிலைமைகளிலும் இருந்தும் உன்னை விடுவிக்கும் உபாயங்களை செய்தேன். நீ என்னிடம் வேண்டி வேண்டி கேட்டுக்கொண்ட ஒரு சில முக்கிய விஷயங்கள் மட்டும் தாமதித்து கொண்டிருக்கின்றன. அவற்றை பெறும் காலம் வெகு விரைவில் வந்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கை கழிய கழிய மனிதர்களுக்கு ஏற்படும் இயல்பான பயம் உன்னையும் தொற்றிக் கொண்டிருக்கிறது.
யாரை நிரந்தரம் என்று நினைத்தாயோ அவர்கள் கருத்து வேறுபாடு கொண்டு உன்னை விட்டு ஒதுங்கி நிற்கிறார்கள். தங்கள் செயல்பாட்டால் உங்களை ஆள நினைத்து கோபித்து போயிருக்கிற அவர்களை பற்றி கவலைப்படாதே. திரும்பவும் வருவார்கள். உன்னை பயன்படுத்தி உன்னிடம் இருந்து எல்லா பொருட்களையும் எடுத்து கொண்டவர்கள் திருப்பித் தரும் நாளும் மிக விரைவில் வந்து கொண்டுள்ளது. ஊராரை எல்லாம் நம்புகிறாய், வீட்டில் உள்ளவர்களை அதை போலவே நம்பு. உன் மீதுள்ள எரிச்சல் காரணமாக நான் கிழிக்கப்படுகிறேன், தூக்கி எறியப்படுகிறேன். உடம்பெல்லாம் வலியாலும் தாங்க முடியாத வேதனையாலும் துடிக்கிறேன். இதற்கு காரணம் நீ என் உபதேசத்தை சரியாக கடைபிடிக்காததுதான் என்பது என் வருத்தம். நீ எனது உபதேசத்தை கடைபிடித்தால் முதலில் உனது குடும்பத்தை நேசிக்க துவங்கு. வீட்டில் உள்ளவர்கள் மனம் நோகாமல் நடந்து கொள்வது எப்படி என்பதை பற்றி யோசி. உன்னை பார்க்க யாராவது வந்தால் உடனடியாக பதற்றமோ கோபமோ படாதே. அவர்கள் செய்த துரோகம், மோசடி போன்றவற்றை எண்ணிக்கொண்டிருக்காதே. எல்லாமும் என்னுடைய அனுமதியுடன் நடந்தது என நினைத்து அவர்கள் மீது அன்பு காட்டு. அன்பு காட்ட முடியாவிட்டாலும் மரியாதை செலுத்து. இதை பற்றி உனது வீட்டில் விவாதித்து குடும்ப நிம்மதியை குலைத்து கொள்வானேன்? என்னுடைய பெயரை நீ அன்புடன் உச்சரி. உன்னுடைய அனைத்து விருப்பங்களையும் இன்று முதல் நான் நிறைவேற்றிக் கொண்டே வருவேன். சர்வம் சாய்மயம். ஜெய் சாய்ராம்.